ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் கோடா மறை ஆகமம் ஆகிய ஆதியை கூறுகின்ற சூடாமணியே, கோடா மறை ஆகமம் ஆதிய கூறுகின்ற சூடாமணியே, மணியுள் ஒளிர் ஜோதியே, என் பாடானவை தீர்த்து அருள் ஈந்து நின் பாதாம நின் பாதம் வாடா மலரின் முடி சூட்டினை வாழினியே என இப்பாடலை பாடுகின்றார். கோடா முறை தவறாது உன்னை போற்றுகின்ற வேத ஆகமங்களை வேத ஆகமங்களும் ஆகிய கூறுகின்ற சூடாமணியே. அந்த வேத ஆகமங்களையும் உருவாக்கியவர் இயற்கை உண்மை கடவுள். இந்த கடவுள் பனிரெண்டு நாள் ஆயிரத்தி எழுவத்தி ஒன்றுக்கு பின் தான் தெரியும். அதற்கு முன் யாருக்கும் உண்மை கடவுளை தெரியாது. ஆனால் இப்பொழுது அந்த உண்மை கடவுளை ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக முன்பு கூறப்பட்ட ஆகமம் வேதம் இவைகளுக்கெல்லாம் இல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவனை தெரியாது. மறைத்து கூறி மறைத்து தன்னை மறைத்து அவர்களுக்கு காட்டியுள்ளார். ஆனால் இப்பொழுது தன்னை மறைக்கவில்லை. நம் குருநாதன் மூலம் வருவிக்க உற்று நமக்கு தெளிவாக கூறுகிறார்.
கடவுள் அனாதி, காற்றும் அனாதி, அறம் அனாதி, அருட்சக்தி அனாதி, ஆன்மா அனாதி. உலக உயிர்களை தோற்றுவித்த உலக உயிர்களை ஒழுக்க நெறின்றி அறத்துடன் வாழக உலக உயிர்களின் அறிவுக்கேற்றவாறு தன் இயல்பை வெளிப்படுத்துகிறார். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கும்படி காத்தருள்பவர் அந்த உண்மை தனி கடவுள். அன்று காற்றின் இயக்கமாகிய மனதை வென்று பராபர அறிவு பெற்று சிதம்பர நடராஜரை அடைந்த அகரகசியம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று ஒளியக்கமாகிய அறிவு வழியில் இறைவனை அடைய அவரே பெருமான் மூலம் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என பெருமானுக்கு கூறி பெருமான கடவுள் நிலை அறிந்து அம்மயமானது எப்படி என்பதும் உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இயற்கை உண்மை கடவுள் கூறியவாறு செயல்பட்டதால் கடவுள் பெருமானுக்கு இணையிலா களிப்புட்டு இருந்திட எனக்கே இவருக்கு மட்டுமே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே என்கின்றார். இவர் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் அருளை பெற்றார். ஆற்றல் கூட கூட அருள் ஒளி தானாக கூடியது. இறைவனை இவர் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்றார். அவ்வாறே கண்டார். அதனால மேலும் ஆதியீர் அரிய அருள் அரசாட்சியில் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தையே என்கின்றார். இந்நிலையை பெற பெருமான் உயிர்கருணையும் மேலும் பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விஷயம் புரியாத மனமும் அறிவு என்றும் தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறு ஒன்றும் எண்ணாத நிறைவும் நின் அருள் நெறி என்றும் மறவாத மனமும் இரவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ்வேளையனுக்கு அருள் செய்கின்றாய். குய்யாது குவியாது குமையாது மனமீசும் கோமள தெய்வ மலரே, கோவாத முத்தே, குறையாத மணி விளக்கு. இந்த மணி விளக்கு ஆன்ம ஒளி, ஒளிக்குள் ஒளி, உலகறிவு கடந்து அருளறிவு பெற தன் உடமையாவும் பறிபோகும் பொய்ப்பொருளை இந்த பொருளெல்லாம் எல்லாம் உடைய தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனுடையது உரையனு இறைவனுடையது என்று உணர்ந்து பலகாலம் உரிமையை உடைமையாக்க உயிர்கருணை செய்து உயிருக்கு ஊதியமாகிய ஆன்மலாபம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட செயல்பட ஆற்றல் கூடியது. ஆற்றல் கூட கூட மனமது செம்மையாகி ஆன்ம ஒளி அறிவுடன் இணைந்தது. ஆன்ம ஒளி அறிவுடன் இணைந்த அறிவு பெருக பெருக இந்த அருளறிவுடன் அருள் ஒளி கலந்தது. இந்த அருள் ஒளி கலக்கும்போது பற்றுகள் யாவும் பற்றற்ற விட்டு ஆண்டவரிடத்தும் உயிர்கள் வாழும் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட துன்பம் மறுத்து சிவதுரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். நம் பெருமான் என்று சுய துரியம் வாய்க்கும், நாம் என்று இறைவனை காண்போம் என்று அழுத கண்ணீர் மாறாது நினைத்து தொழும் அன்பருக்கு ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி கைகூடும். ஆன்ம அறிவு பிரகாசிக்கும். இந்த ஆன்ம அறிவு உயிர்கருணை பூரமாகி இறைவனின் திருப்தி உண்டானால் அந்த அருள் ஒளி நம் ஆன்ம ஒளியுடன் கலக்கும். இதெல்லாம் நம் வேலை இல்லை, அது அவர் வேலை. ஜோதி இப்ப ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி திருச்சிற்றம்பலத்தே திருநடம் செய்யும் ஜோதி என கூறுகிறார். என் பாடானவை தீர்த்து, பாடு என்பது துன்பம். இவ்வுலகத்தில் மிகப்பெரிய துன்பமாகிய மரண பயத்தை நீக்கி மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் நமக்கு சுட்டிக்காட்டி முள்ளுள்ள மார்க்கங்கள் யாவும் முடிந்தன, மண்ணுள்ள சுத்த சன்மார்க்கம் நிலை சிறந்தது, அதாவது என்றும் நிலை பெற்று பன்னுளம் தெளிந்தன பதினடம் ஓங்கின என் உள்ளத்த அருட்பெருஞ்சோதியர் எய்தவே எனவும் ஏழு உலகத்தை விட்டு ஏறினேன் மேனிலை ஊழிதோறும் ஊழிதோறும் உயிர்தழைத்து ஓங்கினன் ஆழியான் அயன் முதல் அசைத்தேட என்னுள் வாலி அருட்பெருஞ்சோதியர் மன்னவே என்கின்றார் நம் ஐயா. அருள் ஈந்து நாம் அருளை பெற ஜிவகாருண்யங்களுக்கு மூன்று பகுதி வழங்கியுள்ளார். நாம் திரும்ப திரும்ப படித்து சான்றோர் கூற கேட்டு அறிவால் அறிந்து அறிந்ததை நன்கு தெளிவு பெற்று நாம் காலம் தாழ்த்தாது உயிர்கருணை நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூட கூட எல்லா மெய்நிலையும் நாம் அறிய ஐயா உதவுகிறார்கள். நின் பாதம், பாதம் என்பது அருள் ஒளி. நம் பெருமான் அருள் ஒளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க வென்ற அருளிய சுவாமி என்கின்றார். வாடா மலர் ஜோதி மலர் என் முடி சூட்டினானை திருச்சிற்றம்பலமாகிய சிதாகாசத்தில் உள்ளொளி ஒளி ஒளிக்குள் ஒளியே உள்ளபடி உள்ள அருள் ஒளி உடைய பெருந்தகை சத்தியனை நித்தியனை அவரே இவருக்கு சூடும்படி வாழி நீயே.
என இறைவன் வாழ்த்த இறைவன் இவரை வாழ்த்துகிறார். நீடுலகில் உற்றவர்கள் நன்குன்ற உரை நீடு உலகில் உற்றவர்கள் நன்குற உரைக்கின்ற நீள்வார்த்தை யாவும் நமது நீள்வார்த்தையாகும். இது உண்மை மகனே, சற்றும் நெஞ்சம் அஞ்சேல். உனக்கே ஆடொரும் அருட்ஜோதி இந்தனம் என்றும் அழியா நிலையில் நின்றே அன்பினால் எங்கெங்கும் எண்ணியபடிக்கு நீ ஆடி வாழ்க என்ற குருவே என போற்றுகிறார் இறைவன். ஆக நாமும் பாடுபட்டால் அந்நிலையை நிச்சயம் அடையலாம். ராமலிங்க ஆபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.